பிறவில நீ என்ன அனுபவிக்கிற, என்ன நல்லதை அனுபவிக்க போறியா இல்ல கெட்டதை அனுபவிக்க போறியா அப்படிங்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் கர்மா தான். சோ அப்படி இருக்கும்போது ஒருத்தருடைய ஜாதகத்துல கர்மாவை எப்படி தெரிஞ்சுக்கிறது மேம்?
ஜாதகத்தில் 6ஆம் பாவம் தான் அது செய்யும். ஒரு பெண் பிறந்தாலே அவங்க கர்மா கடமைகள் குறையுதுன்னு அர்த்தம். பெண் குழந்தைகள் பிறந்துருச்சுன்னா உங்க போன ஜென்ம பாவத்தினுடைய அளவை குறைக்கிறதுக்காக அந்த குழந்தைகள் பிறந்திருக்குது, கடமைகளை குறைக்கிறதுக்காக பிறந்திருக்குது, நம்ம கடமைகளை நிறைவேற்ற பிறந்திருக்குது அப்படிங்கிறத அர்த்தமாக எடுத்துக்கணும்.
ஓகே, சோ அப்ப பெண் முதல்ல வந்து பெண் குழந்தைகள் பிறப்பது வந்து பாவ புண்ணியங்களை வந்து நீக்கிறதுக்காக தான்.
எங்கள் நீக்கிறதுக்காக தான் பிறந்திருக்குது. அந்த பாவங்களை, நம்மளுடைய பாவங்களை முன்னோர்கள் நிறைய பாவங்கள் செய்திருப்பார்கள். நம்மளும் அந்த முன்னோர்கள் வம்சத்துலதான் நம்ம இருந்திருப்போம். அந்த இதை குறைப்பதற்காக ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கான்னா அவளை வந்து போற்றணும். அதுதான் கர்மாவனுடைய முதல் இது. உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா எனக்கு அவ்வளவுதான், இதோட ரிலீஃப் ஆகுது, அடுத்து உண்மையாச்சும் நம்ம நல்லது செய்யணும் அப்படி சொல்லிட்டு அந்த பெண் குழந்தை போற்றி நல்ல பெண்ணாங்கனாலே கர்மாவுடைய அளவு குறைஞ்சிரும். அது 7 பெண் 8 பெண் பிறந்தால் அங்க வந்து ஐஸ்வர்யம் தான் கூடியிருக்கும். அதுல ஏதாச்சும் பெண் மகாலட்சுமி அம்சத்துடையவள் பெண்ணாக பிறந்திருப்பா. கள்ளிப்பால் கொடுத்து கொன்னாங்க இல்லையா, அந்த வம்சங்கள் பாத்தீங்கன்னா பெண்ணை இழக்கும் போது அந்த கர்மா அவங்க வீட்டை விட்டு போகவே போகாது. அந்த அந்த இனம் வந்து ரொம்ப அடிபட்டு இருக்கும். அதனால
ஒரு கர்மாவனால பாதிக்கப்படும் போது இதுல எந்த கர்மா அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தும்?
அதிகமான பாதிப்பு கொடுக்கிற கர்மா வந்து பெண் சாபம். அது 7 தலைமுறையும் பாதிக்கும். 7 தலைமுறைன்னு 7 பிறப்பு எடுக்கிற வரைக்கும் அந்த கர்மா வந்து அவங்கள தொட்டுக்கிட்டே இருக்கும். பெண் சாபம் பெற்ற குடும்பம் வந்து கண்டிப்பாக தாம்பத்திய உறவுக்குள்ள இதே ஆக மாட்டாங்க. இன்னொன்னு வந்து பெண் வந்து தவறான பெண்ணாக, அந்த குடும்பத்தில் உள்ள பெண் தவறாக போகக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். அதை வந்து கழிக்கிறதுக்காக அந்த பெண்ணுடைய சாபத்தை இந்த பெண்கள் பிறந்து கழிப்பாங்க. அந்த ஆண்கள், இந்த வீட்டுள்ள ஆண்களுக்கு அவமானத்தை கொடுக்கிற மாதிரி பெண்கள் பிறப்பாங்க. பிறந்து இந்த ஆண்கள் தலை நிமிராதபடி அவமானமா இருக்கு, சூசைட் பண்ணிடணும், சரி ஆண்கள் சூசைட் கூட பண்ணியிருப்பாங்க இந்த பெண்ணால். ஏன்னா அந்த போன ஜென்மத்துல அந்த ஆண் அவ்வளவு படித்திருப்பான் அந்த குழந்தைய, அந்த பெண்ணை. அவ வந்து அடுத்த பிறப்பெடுத்து அவமானப்படுத்தணும்னே பிறந்து அவமானப்படுத்தி அவனை உயர கொடுத்திருப்பாள். இதுதான் அங்க நடந்திருக்கும். பெண் சாபம் வந்து மிகப்பெரிய சாபத்தில் மிக மிக பெரிய சாபம். ரெண்டாவது சாபம் வந்து குருக்கள், கோயில் குருக்களை வந்து அவமதித்தல். கோயில் சாமிக்குனே அவங்க வந்து ஃபுல்லாவே அர்ப்பணம் பண்ணியிருப்பாங்க. உணர்வுகள், ஆசைகள் எல்லாத்தையுமே, சொத்து சுகம் எதுவுமே சேர்ந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தன்னுடைய ஆசைகள் எல்லாம் கட்டுப்படுத்தி கோயிலுக்காகவே தன் உடல் உழைப்புகள் எல்லாமே அர்ப்பணிச்சிருப்பாங்க. அந்த குருக்களை அவமதித்தால் அது மிகப்பெரிய சாபமாக வரும். அந்த மாதிரி சாபம் பெற்றவர்கள் உடல் உபாதைகள், அணு அணுவா அதாவது நரம்பு குத்துற, அப்படி ஊசியை வைத்து குத்துற மாதிரி இருக்கும் உடம்புக்குள். அந்த மாதிரி உள்ள உடம்பு வலிகள், உடம்பால் அவங்க அவங்க அவ்வளவு ஆசைகள் இருக்கும், உடம்ப வச்சு அனுபவிக்கவே முடியாது. இதெல்லாமே அந்த குருக்களுக்கு செய்த துரோகத்தில் வரக்கூடிய வடுக்கள். இதெல்லாம் நம்ம வந்து எனக்கு ஏன்னா இந்த ஜென்மத்தை அவங்க ரொம்ப நல்லவங்களாவே இருப்பாங்க. அவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் அந்த வடுக்கள், அந்த வலிகள், அவ்வளவு நோயின் தாக்கம், இதெல்லாமே அவங்களால இது பண்ணவே முடியாது. அப்பம்போது இது ரெண்டு சாபங்கள் மிகப்பெரிய சாபம். கொலை கொள்ளையை விட மிகப்பெரிய சாபம் கோயில் அர்ச்சகரை வந்து துன்புறுத்துதல், அதாவது
பெண் சாபம் வந்து வாங்கவே கூடாது. அதுதான் வந்து பரம்பரை பரம்பரையா வந்து தொடர்ந்து எல்லாரையுமே வந்து பாதிக்கும் அப்படின்னு. சோ இவங்களோட குடும்பத்துல பெண் சாபம் இருக்கு அப்படிங்கறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? சோ அதுல இருந்து விடுபடுவதற்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
ஒரு வீட்டுக்குள்ள நுழையும் போதே கண்டுபிடிச்சிடலாமா? ஒரு வீட்டுக்குள்ள நுழையும் போது இந்த இடத்துல பெண் சாபம் இருக்குன்னா தென்கிழக்கு மூலை கண்டிப்பாக ஸ்பாயில் ஆயிருக்கும். நான் அதை வந்து தென்கிழக்கு மூளை தான் ஸ்பாயில் ஆனாலே அந்த பெண் வந்து ரொம்ப, அது மாதிரி ஒரு பெண்ணினுடைய கர்ப்பப்பை வந்து ரொம்ப வீக் ஆயிரும். ஒரு கர்ப்பப்பை அவர் குழந்தை உண்டாக தகுதி இழப்பா, இல்லாட்டா ஓவர் ப்ளீடிங் அந்த மாதிரி அவ வந்து எப்பவுமே வீட்டை விட்டு வெளியே தள்ளி நிக்கிற மாதிரியே இருப்பா. தென்கிழக்கு மூளை எப்படி ஸ்பாயில் ஆயிருக்கும்னா நீர் சிந்துதல், டாய்லெட் வச்சுக்கிறது, மச்சிப்படி வைக்கிறது, இந்த மாதிரி வைக்கும் போது அந்த தென்கிழக்கு மூளை வந்து இருள், அதாவது ரொம்ப இருள் அடைந்து ஒரு ஒரு ஒளித்தன்மையே இல்லாமல் ஒரு அப்படி இருக்கிற இடம் வந்து ரொம்ப அதாவது ஒட்டடை தூசிகள் அந்த மாதிரி அடைஞ்சு ஒரு பாழடைஞ்ச தன்மையும் இருக்கிற மாதிரி இருந்தா கண்டிப்பாக அந்த வீட்டில் பெண்கள் உருவே ஆகாது. அதே மாதிரி பெண்ணால் நல்லதே நடக்காது.